அதிமுக ஆட்சியின் போது அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி 14 லட்சம் ரூபாய் ஏமாற்றிய சத்துணவு ஊழியர் அமைப்பாளர் சங்கத்தின் முன்னாள் மாநில தலைவர் வரதராஜனை நாச்சியார்கோவில் போலீசார் கைது செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை அருகில் உள்ள விளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் 63 வயது வரதராஜன். இவர் ஓய்வு பெற்ற சத்துணவு அமைப்பாளர். இவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு சத்துணவு அமைப்பாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு வரதராஜன் அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி கும்பகோணம் அருகே திருவிசைநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த வினோத் என்பவரிடம் 7 லட்சம் ரூபாயும், திருப்புவனத்தைச் சேர்ந்த முத்து என்பவரிடம் 7 லட்சம் ரூபாயும் பெற்றுள்ளார். மற்றொருவரிடம் நிலத்தின் பத்திரத்தை பெற்றுள்ளார். வரதராஜன் கூறியவாறு அரசு வேலையும் வாங்கித் தரவில்லை, வேலை வாங்கி தருவதாக கூறி வாங்கிய பணத்தையும் திருப்பித் தரவில்லை என கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் வரதராஜன் தலைமறைவாகி உள்ளார். அவரை பாதிக்கப்பட்ட வினோத் மற்றும் முத்து ஆகியோர் நேற்று பிடித்து திருவிடைமருதூர் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு அழைத்து சென்றனர். வினோத் மற்றும் முத்து ஆகியோர் அரசு வேலை வாங்கித் தர வேண்டி வரதராஜனிடம் 5 ஆண்டுகளுக்கு முன்பு சாக்கோட்டை என்ற இடத்தில் பணம் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் இச்சம்பவம் தொடர்பாக நாச்சியார் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வரதராஜனை கைது செய்தனர். பின்னர் வரதராஜனை கும்பகோணம் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி இல்லத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.